ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். இன்று இந்த வீடியோ பதிவில் பார்த்திங்கன்னா வைபவ மகாலட்சுமி பூஜையினை எப்படி செய்யணும் அப்படின்றத செய்முறை விளக்கத்தோடு இந்த பதிவு இருக்கும். இந்த பூஜையினை நான் முதல் முறையாக எடுத்து செய்கிறேன். அதனால் எந்த அளவுக்கு வந்து கரெக்டாக செய்திருக்கிறேனா அப்படின்னு தெரியல. ஆனால் முடிந்த வரைக்கும் ரொம்ப ஆத்மார்த்தமாக இந்த பூஜையை நான் செய்திருக்கிறேன். ரொம்ப எளிமையான முறையிலும் இந்த பூஜையினை நம்ம செய்திடலாம். இந்த பூஜையினை வாழையடி வாழையாக செய்கின்றவர்கள் நான் செய்கிற பூஜையினை பார்த்து ஏதாவது ஒரு தவறு கண்டிப்பாக இருக்கலாம். அப்படி இருந்தால் கண்டிப்பாக சுட்டி காமிங்க. நான் வந்து அந்த தவறை வந்து திருத்திக்கிறேன். இந்த பூஜையினை நான் எப்படி செய்தேன் அப்படின்றத நம்ம வந்து இதுக்கப்புறம் பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் தயவு செஞ்சு நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சகல சௌபாகியமும் தரக்கூடிய ஸ்ரீ வைபவ லக்ஷ்மி விரத பூஜையை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பூஜை முறையினை செய்யறதுக்கு அப்படின்னு ஒரு சில விதிமுறைகள் இருக்குது. அதற்கு முன்னாடி இந்த பூஜை பார்த்திங்கன்னா செல்வம் சேர்வதற்காக மட்டுமே இந்த பூஜையா அப்படின்னா இல்லைங்க. இதில் எல்லாமே அடங்கியிருக்கு. மகாலட்சுமி, கஜலக்ஷ்மி, ஆதிலக்ஷ்மி எல்லாமே நமக்கு வந்து சகல செல்வத்தையும் அருளக்கூடிய மகாலட்சுமிகள். சந்தானலக்ஷ்மி குழந்தை வரம் கொடுக்கக்கூடியவள். வீரலக்ஷ்மி கண்டிப்பாக எல்லாருக்கும் இருந்தே ஆகணும். வீரலக்ஷ்மி, தைரியலக்ஷ்மி, ஆரோக்கியலக்ஷ்மி, அஷ்ட ஐஸ்வர்யமும் நம்மக்கிட்ட இருந்தாலே அப்புறம் நமக்கு வேற என்னங்க தேவை இருக்குது? எல்லாமே நம்ம தாயானவள் நமக்கு தரப்போகிறா. இப்பேற்பட்ட இந்த பூஜையினை நமக்கு சொல்கிறதே உங்களுடைய இஷ்ட தெய்வம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நான் முருகரை தானே அங்கே வழிபாடு செய்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்து ஈஸ்வர பகவானை தானே வழிபாடு செய்துக்கிட்டு இருக்கேன். இப்போ திடீர்னு வந்து மகாலட்சுமி பூஜையை நான் எப்படி செய்யறது, அப்போ அந்த சாமியெல்லாம் கோவிச்சுக்குமா அப்படின்ற இந்த கேள்வியெல்லாம் உங்களுக்கு நீங்கள் வந்து இடம் கொடுக்காதீங்க. எந்த தெய்வத்துக்கிட்ட நம்ம எங்கே முறையிட்டு என்ன வேண்டுனாலும் கடைசியாக வந்து எங்கே நிற்கிறோம்? முருகா எங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சி நிறைஞ்சிருக்க அருள் புரிய முருகா அப்படின்னு தானங்க நிற்கிறோம். அப்போது அந்த மகாலட்சுமி தாயாரை வணங்க உங்கள் இஷ்ட தெய்வமே வந்து உங்களுக்கு ஒரு வழி சொல்லுது அப்படின்ற மாதிரி நீங்கள் அந்த பூஜையை வந்து எடுத்து செய்ய ஆரம்பிங்க. இந்த வைபவ மகாலட்சுமி பூஜையினை அம்மா மகாலட்சுமி தாயாருடைய படம் வைத்து தான் நம்ம பூஜை செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் எப்படியும் மகாலட்சுமி தாயார் வந்து இருக்கிற மாதிரி படம் வந்து இருக்கும். என் வீட்டில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேரர் அஷ்டலக்ஷ்மி இருக்கிற படம் இருந்துச்சு. அதை வைத்து தான் நான் பூஜையும் செய்திருந்தேன். ஸ்ரீ வைபவ லக்ஷ்மி படம் அப்படின்னு எந்திரத்தோட கூட வந்து இருக்குங்க. தேவைப்பட்டால் நீங்கள் அப்படி கூட வாங்கி வைத்து வழிபாடு செய்யலாம். அதெல்லாம் இப்போ என்னால் முடியாதம்மா, எங்கள் வீட்டில் மகாலட்சுமி படம் இருக்குது, அதை வைத்து நான் பூஜை செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். நான் எங்கள் வீட்டில் சொன்னேன் இல்லையா, லக்ஷ்மி குபேரரோட இருக்கிற படம் தான் நான் வைத்திருந்தேன். அதோட தாயாரோட படம் இருந்தது. அலமேலு மங்காபுரம் அம்மா இருக்காங்க இல்லையா, மகாலட்சுமி படம், அந்த படம் வைத்து தான் நான் பூஜை செய்தேன். இந்த வைபவ மகாலட்சுமி பூஜை செய்யறதுக்குனே விரத முறை கதைகளோட கூடிய புத்தகம் வந்து இருக்குங்க. இந்த புத்தகத்தில் எப்படி நம்ம பூஜையை ஆரம்பிக்கணும், எப்படி முடியணும் அப்படின்றது கொண்டு எல்லாமே அழகாக வந்து இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த புத்தகம் எல்லாருக்கும் உடனே கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது இல்லையா? உங்களுக்கு வந்து இந்த புத்தகத்தில் என்ன இருக்குது, நம்ம எப்படி பூஜை செய்யணும் அப்படின்றத உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோடு நான் சொல்கிறேன்.
ஒன் பை ஒன்னாக சொல்கிறேங்க. வீடியோ பதிவு கொஞ்சம் லென்த்தாக தான் வரும், ஏன்னா உங்களுக்கு அப்போ தான் புரியும், அதனால் நான் சொல்கிறேன். சத்தியநாராயணர் பூஜை எப்படி நம்ம 5 அத்தியாயம் படிக்கிறதா அந்த பூஜையின் சிறப்போ, அதன் போல் இந்த வைபவ மகாலட்சுமியோட பூஜையின் சிறப்பே இதில் ஒரு 2 கதைகள் வரும். அந்த கதைகளை நம்ம படித்தால் மட்டுமே தான் இந்த பூஜையானது நிறைவு பெறும். அந்த கதைகளை ஏன் நம்ம படிக்க சொல்கிறாங்க அப்படின்னா, அதை படித்தாதான் நம்ம இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் கண்டிப்பாக விலகிடும், அம்மாவோட அருளாசி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தீர்க்கமாக நம்ம மனசுக்கு ஒரு தெம்பு வந்து கிடைக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், நம்ம இந்த பூஜை முறைகளை நீங்கள் பார்த்துக்கிட்டே வருவீங்க, என்னடா இது புதுசு புதுசாக இருக்குது, இதெல்லாம் நம்மளால் செய்ய முடியுமா அப்படின்னு எல்லாரும் கண்டிப்பாக ஒரு மனசில் வந்து ஒரு சலனம் வந்து வரும். இதே தான் எனக்குமே வந்துச்சு. முதல் முறையாக நம்ம எடுத்து செய்கிறோன்னும் போது இதில் எதுவும் குத்தம் குறை வந்துருமா, தவறு வந்துருமா, முதல்ல நான் அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டேன், நான் இது வரைக்கும் செய்தது இல்லைம்மா. ஏன்னா நம்ம வரலட்சுமி பூஜை செய்தேன் இல்லைங்களா, அதற்கு மறுநாள் இருந்தே எனக்கு என்னவோ அந்த வைபவ மகாலட்சுமி அந்த இமேஜ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. செய்யணுன்ற ஆர்வம் எனக்கு வந்துருச்சுங்க. புத்தகம் கையில் இல்லை, ஏன்னா அந்த கதை தான் ரொம்ப முக்கியம். அந்த கதை இல்லாமல் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அந்த கதையோடு இருக்கக்கூடிய புத்தகம் நான் அலைய தேடுறேன், எனக்கு வேணுமே அம்மா எனக்கு வேணுமான்னு சொல்லி நான் தேட ஆரம்பிக்கும் போது ராகினி அம்மா அகிலம்மா 2 பேருமே நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு 2 நாளில் என் வீடு தேடி வைபவ மகாலட்சுமி புத்தகமானது என் கைக்கு வந்துருச்சு. அப்போ அம்மா இதை செய்ய சொல்கிறா அப்படின்ற ஒரு எண்ணமும் வந்தது, எனக்கான ஒரு தேவையும் இருந்தது. அந்த தேவை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் நான் வந்து அன்றைக்கி வெள்ளிக்கிழமை அன்று பூஜை செய்தேன். நான் என்ன சொல்கிறது, சொல்ல வார்த்தைகளே இல்லை. அம்மாவோட அருளை நான் பரிபூர்ணமாக உணர்ந்தேன். நீங்கள் தானே சொல்லியிருக்கீங்க, அதாவது ஒரு சில விஷயத்த வெளியே சொல்லாதீங்க அப்படின்னு. ஆனால் நான் உணர்ந்த விஷயத்த நான் என்னால் சொல்ல முடியும். இந்த கதையை மட்டும் நான் படிக்கிறேன் கேளுங்க. இந்த கதையை நான் படிக்க படிக்க என் உடம்பு அப்படியே சிலிர்த்துக்கிட்டே இருந்ததுங்க. அது கதை முடிகிற வரைக்கும் எனக்கு அந்த அனுபவம் கிடைச்சிது. நான் சொல்லிட்டேன், வீடியோ லென்த்தாக வந்தாலும் எனக்கு கவலை இல்லைன்னு நான் அந்த பூஜை முறைகள் எப்படி செய்யணுன்றதை சொல்லிவிட்டு கடைசியாக அந்த கதையும் நான் உங்களுக்கு படித்து காமிக்கிறேன். முழுசாக பதிவை கேளுங்க, கேட்டாவே உங்களுக்கு பாக்கியம் உண்டு அப்படின்ற நிச்சயமாக நான் சொல்வேன். இந்த பூஜை முறை இந்த புத்தகம் எல்லாம் பார்த்துக்கோங்க, எப்படி செய்யணும் அப்படின்றத நான் பூஜை செய்தேன் இல்லையா, அதன் வீடியோவோடு நான் வந்து இப்போ சொல்கிறேன். யாரும் வந்து பயப்படாதீங்க, ரொம்ப கஷ்டமோ அப்படின்லாம் ரொம்ப எளிமையான முறையில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த வைபவ மகாலட்சுமி பூஜையினை நாம் கலசம் வைத்து தான் இந்த பூஜையை நம்ம செய்ய போகிறோம். இதில் எந்த விதமான மாற்று கருத்து எதுவுமே உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா படம் மட்டும் வைத்து பூஜை செய்யட்டுமா அப்படின்னு கேட்பீங்க ஒரு சிலர். அதனால் நான் சொல்கிறேங்க, ஒரு சில விதிமுறையை நம்ம கடைப்பிடித்து தான் ஆக வேண்டும். கலசத்தில் நம்ம என்னென்ன பொருள் சேர்க்கணும் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் நான் வந்து நாட்டு மருந்து கடைக்கு போனப்போ எல்லாம் கலந்து, அதாவது ஜாதிக்காய், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், வெட்டி வேர் இதெல்லாம் கலந்த ஒரு கலச பொடி மாதிரி இருந்தது. சரி இது தேவைப்படுமே அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். இது இல்லைன்னா பரவாயில்லைங்க, நான் சொல்லியிருக்கிறது போல் பச்சை கற்பூரம், மஞ்சள், குங்குமம், ஒரு எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாசனை பொருட்கள் நம்ம வச்சுருப்போம்ல, இது எல்லாத்தையும் அதில் கலந்துருவோம். இதுதான் வந்து கலச நீர். சுத்தமான தண்ணி நீர் இருந்தால் போதுங்க. அதில் கண்டிப்பாக வந்து மருதாணி இலை, ரோஜா இதழ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துளசி, இதையும் அதில் கலந்துட்டேன். இதற்கு மேலே நம்ம இப்போது மாயலை ஒரு 5 எண்ணிக்கையில் நம்ம வைக்க போகிறோம். தேங்காவை பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சள் தடவி திலகம் போல் குங்குமம் இட்டு அழகாக வந்து நம்ம கலசத்துக்கு மேலே வச்சிட்டோம் அப்படின்னா கலசமானது ரெடி. இவ்வளவுதாங்க. இதை வந்து இந்த பூஜையை நம்ம என்றைக்கு செய்யணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் செய்யணும். அதுவும் வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே தான் செய்யணும். அழகாக கலசமானது ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் பார்த்திங்கன்னா முடிந்தவரை அன்று மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பட்டு புடவை இருக்குது அப்படின்னா அதை கட்டிக்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு மஞ்சள் கலர் புடவை கட்டிக்கோங்க. வாரந்தோறும் தொடர்ந்தே நீங்கள் அந்த புடவையில் தான் இந்த பூஜையை செய்யணும். இதெல்லாம் சீக்ரெட்டான ஒரு விஷயம், யாரும் இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. அதனால் சொல்கிறேன், நீங்களும் ரொம்ப அழகாக மகாலட்சுமிக்கு இணையாக எவ்வளோ அலங்காரம் பண்ண முடியுமோ அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணிக்கிட்டு தான் இந்த பூஜை முறையை நம்ம செய்ய போகிறோம். முடிந்தவரை காலையிலிருந்து உபவாசம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது, நல்லதும் கூட. அதற்காக பச்சை தண்ணி கூட குடிக்காமல் இருந்துடாதீங்க. தண்ணி நல்லா குடிங்க. ஜூஸ் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பால், பழம் இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டு நம்ம அன்றைக்கி விரதம் இருங்க. தயவு செஞ்சு எதுவுமே சாப்பிடாமலாம் விரதம் இருக்காதீங்க. இப்போ நான் வந்து பூஜை செய்கிற முறை வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையிலே செய்யலாம். வீடியோ பதிவிற்காக நான் வந்து ஹாலில் வச்சு காமிக்கிறேன். என்னென்ன அந்த பூஜை பொருட்கள் என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா, பூஜை செய்யக்கூடிய இடத்துல கண்டிப்பாக மாக்கோலமானது போடணும். அந்த மாக்கோலத்தில் கொஞ்சம் மஞ்சள் கலந்து அழகாக வந்து கோலம் போட்டு வச்சுக்கோங்க. மனை எடுத்து வச்சுக்கோங்க. மனைக்கு மேலே நம்ம மகாலட்சுமி தாயாருடைய படம் வைக்கணும். நான் என்கிட்ட 2 படம் இருக்குன்னு சொன்னதுனால தாயாரோட படமும் லக்ஷ்மி குபேரர் படமும், ஏன்னா அஷ்டலக்ஷ்மி இருக்காங்க, அந்த 2 படமும் வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து பூ போட்டு அலங்காரம் பண்ணிட்டேன். இப்போ எந்த பூஜையினாலும் நம்ம பிள்ளையார் இல்லாமல் செய்ய முடியுமா? மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைனாலும் நம்மக்கிட்ட இருக்க பிள்ளையாருடைய சிலை அந்த மாதிரி இருந்தால் தாராளமாக கொண்டு வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கஜலட்சுமி விளக்கு, இந்த பக்கம் லக்ஷ்மி குபேரர் விளக்கு, 2 தீபம் வந்து ஏற்றிருக்கேன். 2 தீபமும் முடிஞ்ச வரைக்கும் நெய்யில் ஏற்றுறது ரொம்ப விசேஷங்க. அதுவும் பஞ்சு திரியோட தாமரை தண்டு திரின்னு இருக்கும் இல்லையா, அந்த திரியும் வந்து போட்டுருங்க. ஏன்னா மகாலட்சுமியோட பூஜை அப்படின்னாலும் இதெல்லாம் கண்டிப்பாக நமக்கு தேவை. கொஞ்சம் நம்ம வந்து சிரத்தை எடுத்து தான் ஆகணும். நெய் விட்டு பஞ்சு திரியோடு சேர்த்து தாமரை தண்டும் திரியும் சேர்த்து நான் வந்து விளக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். கண்டிப்பாக அக்ஷதை தேவை, அக்ஷதை எடுத்து வச்சுக்கோங்க. அர்ச்சனை செய்கிறதுக்கு கொஞ்சம் பூக்கள் வேணும். ரொம்ப எளிமையான முறை தான், நான் சொல்கிறதே ரொம்ப எளிமையான முறை தான். இதுவும் உங்களுக்கு முடியலன்னும் போது ஒரு சிலதை எதை எதை எப்படி செய்ய முடியுன்றதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இதை விட இன்னும் விமர்சையான முறையிலும் நீங்கள் செய்யலாம். ரெண்டு பக்கம் குத்து விளக்கு ஏற்றி வைக்கலாம், பழம் அது இதுன்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ மகாலட்சுமி பூஜையை சொல்லணுமா அந்த அளவுக்கு நம்ம வைக்கலாம். அதோட கண்டிப்பாக தாம்பூலம் வைக்கணும். குறைஞ்சது ஒரு 3வது வைக்கணும். உங்கள் வீட்டுக்கு வர வசதி இருக்குது, அதாவது பக்கத்தில் ஆள் இருக்காங்க வருவாங்க அப்படின்னா சுமங்கலி பெண்களை 3 பேரை கூப்பிட்டு அன்றைக்கி வாரம் வாரம் தொடர்ந்து நீங்கள் வந்து தாம்பூலம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். வாய்ப்பு இருந்தால் கொடுங்க, அப்படி இல்லைன்னா நம்ம 11வது வாரம் முடிய போதில்ல, அப்போ வந்து நம்ம எப்படி செய்யணுன்றதை நான் சொல்கிறேன். அடுத்தது கலசம் தான் நிறுத்தணும். கலசம் நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். அதை எப்படி வைக்கணும் அப்படின்னா, ஒரு தட்டில் ஸ்ரீம் அப்படின்னு எழுதிட்டு அதற்கு மேலே சிவப்பு நிற துணி கண்டிப்பாக போடணும். அதற்கு போட்டுட்டு கொஞ்சமாக பச்சரிசி பரப்பிட்டு இதற்கு மேலே வந்து நம்ம கலசம் எடுத்து வைக்க வேண்டியது தான். இதை நம்ம வாழலை விரித்தும் அதற்கு மேலே பச்சரிசி போட்டு நம்ம வைக்கலாம். நம்ம வாரம் வாரம் அதெல்லாம் நம்ம வாங்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தட்டில் கூட நம்ம வந்து கலசம் நிறுத்தலாம். இந்த பூஜை முறையினை வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே தான் நம்ம செய்ய போகிறோம். அப்படின்றதுனால வாசலில் கோலம் போடுறது, நிலைவாசல் ரெண்டு பக்கமும் வந்து தீபம் ஏற்றி வைக்கிறது, முடிந்தால் மாயிலை தோரணம் கட்டுறது ரொம்ப விசேஷம். கிடைக்குது அப்படின்னா கட்டுங்க, இல்லைன்னா பரவாயில்ல, அது உங்களுடைய விருப்பம் தான். இந்த பூஜை முறை தொடர்ந்து 11 வாரங்கள் நம்ம செய்ய போகிறோம். இந்த பூஜைக்கு ஒரே ஒரு விதிவிலக்கு அப்படின்னா ஒன்று என்ன அப்படின்னா, வீட்டு தூரம் ஆனால் மட்டும்தாங்க அந்த வாரத்தை விட்டுட்டு நம்ம அடுத்த வாரத்துலேருந்து தொடரலாம். மற்றபடி வேறு ஏதாவது ஒரு காரணங்களால் நீங்கள் ஒரு வாரம் நீங்கள் அந்த பூஜையை செய்யலை அப்படின்னாலும் திரும்பவும் முதல்ல இருந்து தான் இந்த பூஜை முறையை நம்ம செய்யணும். இந்த பூஜை எத்தனை நாட்கள் செய்யணும் அப்படின்னா 11 வாரம் அல்லது 21 வாரம் இல்லை 48 நாட்கள், அது உங்களுடைய விருப்பம். என்னை பொறுத்த வரையும் உங்களுடைய வேண்டுதல் 3 வாரத்தில் நிறைவேறிடும். இது வந்து சத்தியமான உண்மை. நீங்கள் வேணால் எழுதி கூட வச்சுக்கோங்க. எல்லாரும் இந்த பூஜை செய்து முடிச்சுட்டு எத்தனை பேர் எனக்கு கமெண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு மட்டும் பாருங்கள். தூபம் போட்டுட்டு நம்ம வந்து பூஜையை ஆரம்பிச்சிடலாம். கண்டிப்பாக பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுறது ரொம்ப விசேஷம். நான் பஞ்சகவ்ய சாம்பிராணியாக ரெடி பண்ணி வச்சுருப்பேன். அழகாக தூபம் போட்டுட்டு நம்ம பூஜையில் அமர வேண்டியதுதான். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆக தான் செய்யுங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயாரை நம்ம இல்லத்திற்கு வரவழைக்க போகிறோம் இல்லையா? அப்போ அம்மா வரும்போது நம்ம வீடே மணமாக இருக்கணும். ஏன்னா வாசனை நிறைந்த இடத்துல அம்மா வாசம் செய்வாள். அதனால் முடிந்த வரையும் இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றி வைக்கிறது, சாம்பிராணி நல்ல தூபம் வாசனை உள்ள இடம் போட்டு வைக்கிறது, பச்சை கற்பூரத்தோட வாசனை, இதெல்லாம் எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு வீடை நல்லா கம கம கமன்னு நம்ம வந்து தயாராக தாயாரை வரவேற்க நம்ம ரெடியாக இருக்கணும். பிரசாதமாக வந்து சக்கரை பொங்கலும் பானகமும் வைத்து பூஜைக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து வைபவ மகாலட்சுமி பூஜையோட அந்த புத்தகம் கையில் எடுத்தாச்சு. இப்போ இதில் நிறைய விதிமுறைகள் ஒன் பை ஒன்னாக சொல்லப்பட்டிருக்கும். ஏன்னா இந்த பூஜையை முதல் முதல்ல செய்யும்போது ஐயர் வைத்து தான் வந்து இந்த பூஜை முறையை செய்வாங்களாம். ஆனால் நாமளே இந்த பூஜையை செய்கிறோன்னும் போது கண்டிப்பாக குத்தம் குறைகள் இதை தான் இருக்க தான் செய்யும். இது எல்லாத்தையும் தாண்டி நம்மக்கிட்ட ஒன்றே ஒன்று இருந்துட்டால் போதும், நம்ம பூஜையை ரொம்ப நிறைவாக முடிச்சிடலாம். என்னன்னு கேட்குறீங்களா? மனசுங்க, தூய்மையான மனசு, எந்த விதமான கெட்ட எண்ணமும் இல்லாத அந்த தூய்மையான மனசு ஒன்று இருந்துட்டா போதும், மகாலட்சுமியின் அருள் நமக்கு கிடைக்கிறதுக்கு. இப்போ நான் வந்து இந்த புத்தகத்தில் இருக்கிறதும் கொஞ்சமும் அதை தாண்டி ரொம்ப வந்து எப்படி எளிமையான முறையில் பூஜை பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்கிறேங்க. இப்போ கொஞ்சம் அக்ஷதையும் கொஞ்சம் பூவும் கையில் எடுத்துக்கோங்க. பிள்ளையாரை மனமுருக வேண்டிக்கோங்க. ஏன்னா நம்ம 11 வாரம் இந்த பூஜையை செய்ய போகிறோம். இந்த 11 வாரத்தில் எத்தனையோ தடைகள் நமக்கு வரலாம். அந்த தடைகள் எல்லாம் நீங்கி இந்த பூஜையை நான் நல்லபடியாக செய்யணும், அம்மாவோட அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா முதல் நமக்கு யார் அருள் புரிவா அப்படின்னா பிள்ளையார். அவருடைய ஸ்லோகங்கள் உங்களுக்கு என்ன தெரியுதோ, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து நான் உனக்கு தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. உங்களுக்கு தெரிந்த பிள்ளையாரோட மந்திரங்கள் சொல்லி, இல்லைன்னா ஓம் கம் கணபதியே நமக இதை மட்டும் சொல்லி ஒரு சங்கல்பம் போல் நீங்கள் பிள்ளையாரை முதல்ல மனசார வேண்டிக்கிட்டு அடுத்ததாக நம்ம குலதெய்வத்தை வேண்டணும். குலதெய்வத்தையும் இதே போல் அக்ஷதையும் கொஞ்சம் பூவையும் எடுத்து மனசார உங்களுடைய குலதெய்வத்தோட பேரை சொல்லி, அம்மா மகாலட்சுமி பூஜையை நான் என்னுடைய இல்லத்தில் செய்கிறேன், எந்த விதமான தடை இல்லாமல் நான் நல்லபடியாக பூஜை செய்து முடிக்கணும், உங்களுடைய அருளாசி வேணுமான்னு கொஞ்சம் அக்ஷதையை கொண்டு நம்ம குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் வந்து போட்டுடுங்க. அதுக்கப்புறம் கலச பூஜை செய்யணும். கலச பூஜைக்கும் இதே போல் கொஞ்சம் அக்ஷதை கொஞ்சம் பூக்களை கையில் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கலச பூஜை எப்படி செய்யணும் அப்படின்னா, கங்கா, யமுனா, காவேரி, கோதாவரி, நர்மதா, வைகை போன்ற பல புண்ணிய நதிகள் அனைத்தும் இந்த கலச நீரிலானது இறங்கி மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்து இருக்க இந்த பூஜையினை சிறப்போடு சிறப்பித்து கொடுங்க அப்படின்னு அந்த அக்ஷதையை கலசத்துக்கு மேலே போட்டுடணும். அதுக்கப்புறம் ஒரு சங்கல்பம் ஒன்று பண்ணணும். அந்த சங்கல்பம் பண்ணும்போது மட்டும் நான் எப்படி கையில், அதாவது வலது கையில் அக்ஷதையை வச்சு இடது கை கொண்டு மூடி வலது கால் தொடையில் வச்சுருக்கேன்ல, அதே போல் நீங்கள் வைத்து இப்போ தான் உங்களுடைய வேண்டுதலை சொல்லணும். அம்மா கிட்ட ஏதாவது ஒரே ஒரு வேண்டுதலை தான் நீங்கள் இங்கே சங்கல்பமாக வைக்கணும். அம்மா எனக்கு இந்த காரியத்தை எனக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுத்துரு அப்படின்னு அம்மா கிட்ட வேண்டிக்கிட்டு அந்த அக்ஷதியை கலசத்துக்கு மேலே போட்டுட்டு அதன் பிறகு மகாலட்சுமி அஷ்டோத்தரம் கண்டிப்பாக படிக்கணும். படிக்க முடியலன்னா ஃபோனில் அழகாக ஓட விட்டுட்டு நீங்கள் அக்ஷதை கொண்டு அம்மாவுக்கு அர்ச்சனை பண்ணலாம். 108 மகாலட்சுமி போற்றிகள் சொல்லி குங்குமத்தால் அர்ச்சனை செய்யலாம். ஏதாவது உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றின்னு ஒரு 108 முறை நீங்கள் அர்ச்சனை செய்து தூப தீபங்கள் காமித்து நாம் பிரசாதமாக என்ன வைத்தோமோ அதை நீங்கள் நைவேத்தியம் பண்ணிவிட்டு இதன் பிறகு நீங்கள் வந்து அந்த கதையானதை படிக்கலாம். அந்த கதையை நான் வந்து படிக்கிறேன், பொறுமையாக கேளுங்க. படிக்க படிக்க என் உடம்பு சிலிர்த்துக்கிட்டே இருந்தது. அந்த அனுபவம் எனக்கு எப்படி அதை சொல்ல வார்த்தைகளே இல்லை. நீங்களும் அதை உணர்வீங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. நம்ம இப்போ கதையை படிக்கலாம் வாங்க. ஸ்ரீ வைபவ மகாலட்சுமி கதை. ஸ்ரீ வைபவ லட்சுமி பூஜை என்பது வட இந்தியாவில் ஆரம்பமானது. ஒரு மாநகரத்தில் சத்தியசீலர்களான மக்கள் வசித்து வந்தனர். சத்தியம், தெய்வ பக்தி, சந்தோஷமான வாழ்க்கை அவர்களுக்கு சொந்தமானது. அவர்களில் ஷீலாவும் அவள் கணவனும் ஒரு குடும்பம். செல்வந்தர்களாகவும் வியாபாரத்தில் நீதி தவறாமல் நடந்து வந்த அந்த குடும்பம் ஊருக்கே ஒரு உதாரணமாக இருந்தது. விதியின் விளையாட்டாலும் சில கெட்ட சவகாசத்தாலும் தர்ம நெறியிலிருந்து ஷீலாவின் கணவன் தவறலானான். தீயவர்களின் சகவாசத்தால் சூதாட்டத்தில் சேர்ந்து பெரும் செல்வத்தை இழந்தான். நல்ல பழக்க வழக்கம் நற்குணமும் இல்லாத அந்த வீட்டிலிருந்து மகாலட்சுமி விலகி போனாள்.
ஏழ்மை அக்குடும்பத்தை நெருங்கியது. தன் கணவனை மீண்டும் நல்வழிக்கு கொண்டு வர ஷீலா எடுத்த பல முயற்சிகள் வீணாகி போயின. இனி தெய்வம்தான் காக்க வேண்டும் என்று ஷீலா எண்ணினாலும் அவளால் முழு நம்பிக்கையுடன் வழக்கமாக செல்லும் ஸ்ரீ மகாலட்சுமி கோவிலுக்கு செல்ல இயலவில்லை. கவலை நிறைந்த மனதுடன் ஒரு மனதாக அவளால் வழிபாட்டில் முழுமையாக ஈடுபட முடியவில்லை. அதில் பக்தி இராது என்ற பீதியும் அவளை பிடித்து கொண்டது. ஆயினும் தன் நம்பிக்கை தவறாமல் அவள் தன் வீட்டிலேயே மகாலட்சுமி பூஜையை செய்து பக்தி பாடல்கள் பாடி தனது குறைகளை எல்லாம் அம்பாளிடம் கொட்டி கொண்டிருந்தாள். மகாலட்சுமியின் அருளால் நாள் போக்கில் சற்று மன அமைதி உண்டாகியது. சற்று தைரியத்துடன் குடும்பத்தை நடத்த ஆரம்பித்தாள். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் எல்லோரும் வெளியே சென்ற பிறகு வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு தரையில் சாய்ந்து ஷீலா லக்ஷ்மி தேவியை நினைத்து கொண்டிருக்க யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்டது. யாராக இருக்கும் என்று நினைத்தவாறே கதவை திறந்தாள். முன்பின் அறியாத மிக அழகான ஒரு பெண்மணி புன்வறுவலுடன் வெளியே நின்றிருந்தாள். தெய்வீகமான அந்த பெண்ணின் தோற்றம் மிகவும் மகிழ்வாகவும் ஆறுதலாகவும் கருணையின் உருவமாகவும் இருக்க பரவசம் அடைந்த ஷீலா அப்பெண்மணியை யாரென்று விசாரிக்காமல் தன் குறை தீர்க்க வந்த மகாலட்சுமியே என்று நினைத்து அவளை உள்ளே அழைத்து உட்கார வைத்து உபச்சாரம் செய்தாள். அப்பெண்மணி ஷீலாவிடம், வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி பூஜைக்கு பஜனைக்கு வரும் உன்னை சில வாரங்களாக காணவில்லையே, ஏன்? உனக்கு என்னவாயிற்று? அங்கு வராத உன்னை நானே இங்கு வந்து பார்த்து செல்லலாம் என்று வந்ததாக சொல்லி அவளது குடும்ப நிலவரங்களை பற்றி விசாரித்தாள். தன் மனக்கவலைகளை அவளிடம் கூறினாள். தனக்கு விடிவு காலம் பிறக்கும் என்று தனக்குள் எண்ணிய ஷீலா ஒவ்வொன்றாக தன் பிரச்சனைகளை அவள் முன் கொட்டினாள். அப்பெண்மணி அவளை தேற்றி, நீ வாராவாரம் செய்யும் மகாலட்சுமி பூஜையை மேலும் விமர்சையாகவும் முறைப்படியும் செய், உனக்கு நன்மை நடக்கும் என்று சொல்லி வைபவ மகாலட்சுமி பூஜை செய்யும் முறையை அவளுக்கு உபதேசம் செய்தாள். சாட்சாத் மகாலட்சுமியே அந்த பூஜையை ஆரம்பித்து தந்து மறைந்தாள். ஷீலா தனக்கு கற்றுக் கொடுத்த முறைப்படி ஸ்ரீ வைபவ லக்ஷ்மி பூஜையை பக்தி சிரத்தையுடன் செய்தாள். சில நாட்களிலேயே குடும்பம் நிலையில் மாறுதல் உண்டானது. அவள் புருஷன் பூஜையில் ஈடுபட்டுள்ள தன் மனைவியின் மனக்கிலேசத்தை அறிந்து நல்லவனாகி தன் வணிக வேலையில் மும்முரமாக ஈடுபட ஆரம்பித்தான். விரைவிலேயே அக்குடும்பம் முன்பை விட பன்மடங்கு செழிப்பாக மாறியது. இதெல்லாம் கவனித்த மற்ற பெண்களும் தன் வீட்டில் ஸ்ரீ வைபவ லக்ஷ்மி பூஜையை செய்து சகல சௌபாகியமும் பெற்றனர். மற்றும் இன்னொரு கதையும் உள்ளதுங்க. இந்த ஒரு கதை படித்ததுக்கு உங்களுடைய மனம் ஒரு தெளிவு நிலையை அடைந்து இந்த பூஜையை வருகின்ற வெள்ளிக்கிழமையே நம்ம செய்யணுன்ற ஒரு எண்ணம் வந்திருக்கோம் அப்படின்னு நான் மனசார நினைக்கிறேங்க.
மற்றும் ஒரு கதையும் சொன்னோம் அப்படின்னா நேரம் வந்து இன்னும் அதிகமாகும், உங்களுக்கும் சிரமம் கொடுக்கக்கூடாதுன்றதுனால இந்த கதையை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த பூஜையினை எல்லாரும் மனசார செய்யுங்க. கண்டிப்பாக மகாலட்சுமி அருள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். இது வந்து மகாலட்சுமி அஷ்டோத்திரம்ங்க. இதையும் வந்து பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. இதை படிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதோட இந்த வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலயமா இந்த பூஜை இன்னும் நிறைய பேர் வந்து செய்யணும் அப்படின்றத என்னுடைய ஆசையும் கூட. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக.